வணக்கம். ஜோதிடத்தில் இந்த பொருள் ஈட்டுவதற்கான பாவங்கள் அப்படின்னா என்னங்க சார்? அதே வந்து பணம் சம்பாதிக்க உதவும் பாவங்கள். இப்போ பணம் வரக்கூடிய பாவங்கள்னு நம்ம ஏற்கனவே வந்து வீடியோஸ் பார்த்துருக்கோம். போன வருஷம்லாம் ஒரு 4-5 வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது இரண்டாம் பாவம் நம்மளுக்கு தெரியும். லக்னத்திலிருந்து எந்த லக்னத்தில் ஒருவர் பிறந்திருந்தாலும், இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னம், லக்னத்துக்கு இரண்டாம் பாவம் பார்த்தீங்கன்னா இதுதான் வருவாய் ஸ்தானம், குடும்பஸ்தானமும் இதே தான். அப்போ ஆறாம் பாவங்கிறது வேலை, வேலைக்கு ஒருவர் வேலைக்கு போகிறாரு, வேலை கிடைப்பது, அதெல்லாம் ஆறாம் பாவம். கடன் வாங்குவது அதுவும் ஆறாம் பாவம். இப்போ பொருளாதாரத்துக்கு ரிலேட்டடான பாவங்கள் இது. ஏன்னா 2க்கு 6 ஐந்தாம் பாவம், 2க்கு 9ஆம் பாவங்கிறது 10ஆம் பாவம். இது வந்து ஒரு திரிகோண பாவங்கள். ஸோ இந்த 10ஆம் பாவங்கிறது தொழில் ஸ்தானம், சொந்த தொழில் பண்ணுவது, செல்ஃப் எம்ப்ளாய்டு. இல்லை வேலைக்கு போகிறார் அப்படின்னா அந்த வேலையில் எவ்வளோ எஃபர்ட் போட்டு வேலை செய்கிறாரு, ஒழுங்காக வேலை செய்கிறாரா அப்படிங்கிறது இந்த 10ஆம். அப்போ இந்த மூன்று பாவமும் திரிகோண பாவங்கள் இயங்கணும். இந்த மூன்று பாவங்களுக்கும் ஒரு சம்பந்தம் இருந்ததுன்னா ஒரு வேலை இருக்கும், வருமானம் வரும், கடன் வாங்குறனாலும் வாங்குவாங்க. ஏன்னா ஆறாம் பாவங்கிறது கடன் ஸ்தானம். அந்தந்த தசாபுத்தி காலங்களில் நாம் அதை வச்சு கணிக்கலாம். இந்த பாவங்களுடைய தசாபுத்தி அல்லது இதில் ஏதாவது கிரகங்கள் இருந்ததுன்னா அதோடைய தசாபுத்தி காலங்களில் வேலையோ தொழிலோ வருவாயோ வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த இரண்டாம் வீட்டுக்கு அதிபதி மேஷ லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்காருன்னா லக்னம் 1ஆம் பாவம், இரண்டாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிர தசையோ இல்லை புதன் தசையோ இல்லை சனி தசை, 10ஆம் வீட்டுக்கு பாருங்கள் சனி அதிபதி. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்ட் அதிபதிகள். ஜோதிடம் புதுசாக கற்றுட்டு இருக்கிறவங்க இது ஃபஸ்ட்டு இந்த அவுட்லைன் தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த ரெண்டு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மீனம் மற்றும் தனுசு குரு அதிபதி, மேஷம் விருச்சிகத்துக்கு செவ்வாய், ரிஷபம் துலாங்கு சுக்கிரன், மிதுனம் கன்னிக்கு புதன், கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன், கும்பத்துக்கு சனி, மகரத்துக்கும் சனி பகவான் அதிபதி. இது மாறவே மாறாதுங்க. இப்போ ரெண்டாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன். அப்போ சுக்கிர தசை நடக்குது இல்லை வேறு தசையில் சுக்கிர புத்தி நடக்குது அப்படின்னா அந்த டைம்ல அவங்களுக்கு வருமானம் அபரிதமாக வரும். ஸோ இதுதான் வந்து சிம்பிள் ரூல். இல்லை இந்த இடத்துல ஏதாவது கிரகங்கள், ஒரு குரு இங்கே இருக்கார் அப்படின்னா குரு தசை குரு புத்தி, இல்லை வேறு ராகு தசை குரு புத்தி, எந்த தசை சனி தசை குரு புத்தியில் வருமானம் வரும். ஓகே, இது இருக்கட்டும், இது ஒரு இது. ஆனால் இதுக்கெல்லாம் மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இது வரைக்கும் நம்ம இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலை. இப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் 12ஆம் இடம், பொதுவாக ஜாதகத்தில் இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் விரயஸ்தானம். விரயஸ்தானம்னா அப்படியே விரயமாகி போகிறது. மோட்சஸ்தானம் உயிர் போகிறது. ஏன்னா லக்னம் உயிருக்கு 12. அப்போ ஏன் மோட்சஸ்தானம் வச்சுருந்தாங்க? மோட்சம் அப்படின்னா இந்த பூலோகத்தை விட்டு போகக்கூடிய ஸ்தானம். இதே 12ஆம் இடம் தான் இந்த மருத்துவ செலவுகள், ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறது, இது எல்லாமே வந்து இந்த 12ஆம். அப்போ 12ஆம் பாவம் நம்மளுக்கு என்ன புரியணும் அப்படின்னா மெயின் வந்து விரயம், எக்ஸ்பெண்டிச்சர், ஆங்கிலத்தில் லாஸ் எக்ஸ்பெண்டிச்சர். சரி, ஓகே. இப்போ இது உங்களுக்கு இந்த ஜோதிடம் பேசிக் தெரியவங்களுக்கு இது தெரியும். இப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவம், அதுக்கு முந்தின பாவம் 12ஆம் பாவம் விரயமாக அமையும். இப்போ உதாரணத்துக்கு 2ஆம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் வருவாய் ஸ்தானம்.
இன்கம், குடும்பஸ்தானம்னு சொல்லுவாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. அப்போது வருவாய் ஸ்தானத்துக்கு 12ஆம் பாவம், 2க்கு 12ஆம் பாவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் பாவம் லக்ன பாவம் வந்துடும். 1 லக்னம். அப்போ இதுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, வருவாய் எப்போ கெடும் அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வருவாய் எப்போ கெடும் அப்படின்னா லக்னம் சரியில்லை, ஒரு சிந்தனை மூளை ஆளே சரியில்லை, அவருக்கு சம்பாதிக்கிற எண்ணமே இல்லை. ஏன்னா இதுதான் தலைப்பகுதி, லக்னம் தான் நம்மளுக்கு தெரியும் ஹெட்டு. நீங்கள் ஆங்கிலத்தில் படித்தாலும் சரி, ஜோதிடம் இல்லை எதில் படித்தாலும் லக்னம்ங்கிறது தான் அந்த மனிதருடைய ஒரு ஜாதகருடைய கேரக்டர், செல்ஃப்னு சொல்லுவாங்க. அது லக்னம்ங்கிறது செல்ஃப். ஸோ இப்போ லக்னம் தான் வந்து விரயம். எதுக்கு? வருவாய் ஸ்தானத்தை கெடுக்கக்கூடிய பாவம். எப்போ கெடும்? லக்கணம் சரியில்லை அப்படின்னா, பிறப்பிலேயே அறிவே இல்லை அப்படின்னா, சிந்தனை மூளையே இல்லை, பணம் சம்பாதிக்கிற மூளையே ஒருவருக்கு இல்லைன்னா அவர் எப்படிங்க பணம் சம்பாதிப்பார்? இதுவெல்லாம் வந்து ஜோதிட யதார்த்தங்கள். லாஜிக்காக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் ஜோதிடம் ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் ஜோதிடம் கற்றுக்கலாம். ஆனால் லாஜிக் தெரியணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருவாய் ஸ்தானத்துக்கு 12ஆம் இடம் ஓகே. இதில் இன்னொன்று என்ன தெரிஞ்சுக்கணும், இல்லை சார் அவர் நல்லா படிச்சிருக்காரு, இன்ஜினியரு, நல்ல டாக்டரு, நல்ல சூப்பர் படிப்பு அவர் படிச்சிருக்காரு. படிப்பு வந்து வேறங்க. படிப்பு வந்து 4ஆம் பாவம், கல்வி ஸ்தானம். இதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. வருவாய் ஒருவர் பொருள் ஈட்டுவதற்கும் ஒருவர் படிப்பிற்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த காலத்தில் படிக்காதவங்கள் மேக்ஸிமம் ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸ்லாம் வந்தால் வந்து இன்றைக்கி கோடீஸ்வரர்களாக இருப்பாங்க. College drop outs, Apple company ஓனர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பெரிய நிறுவனங்களில் டாப்பு சிஇஓஸு, ஃபவுண்டர்ஸ் எல்லாருமே படிப்பறிவே இருக்காது. அதாவது ஏட்டுக்கல்வி, அதுக்கு அகடமிக் குவாலிஃபிகேஷன் எஜுகேஷன் இருக்காது. பின்னாடி அதுக்கப்புறம் படிச்சிருப்பாங்க, ஆட்களை வச்சு மொழிகள் 2-3 மொழி படிப்பார்கள், தொழில் ரீதியாக மெருகேற்றிக்குவாங்க. ஆனால் அகடமிக் சர்டிஃபிகேட்ஸ் எதுவும் இருக்காது. சும்மா கௌரவத்துக்கு PhD ஏதாவது காலேஜில் கூப்பிட்டு கொடுப்பாங்க, அதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 4ஆம் பாவம் கல்வி ஸ்தானம், இதுக்கு ஏட்டுக்கல்வி இது வேஸ்ட்டு. திருக்குறள்லேயே வந்து பார்த்திங்கன்னா 373வது குறள், கூகுளில் குறள் அப்படின்னு போட்டு 373 அப்படின்னு அடிச்சிங்கன்னா நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். அதாவது ஒரு என்னதான் நுட்பமான கல்வியை கற்றாலும் பல புத்தகங்களை ஆராய்ச்சி பண்ணி கற்றாலும் இயற்கையாக கடவுள் தந்த அறிவு அது எது? லக்னம். அதுதான் இருக்கும். ஊழ்னால் ஏற்படக்கூடிய அறிவு, விதியினால் பிறக்கும்போது என்ன அறிவோ அதுதான் மேலோங்கி நிற்கும். அப்போ லக்கணம் நல்லா இருக்கணும். லக்கணம் நான் கெட்டுது, ஏன்னா லக்கணம் தான் வருவாய் ஸ்தானத்துக்கு விரயபாவம் ஆயிடுச்சே. இது இங்கே கீழே லக்கணம் நல்லா இருக்கணும் அப்படின்னா என்னங்க சார் அர்த்தம்? லக்கணத்தில் சுப கிரகங்களான குரு, புதன், இந்த மாதிரி சுப கிரகங்கள் சுக்கிரன் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது மெயினாக வந்து குரு புதன் லக்கணத்தில் இருக்குது அப்படின்னாவே, ஏன்னா லக்கணத்தில் தான் குரு புதன் வந்து திக் பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாதகத்தில் திக்கு பலம், டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு தெரியும் குரு ஒரு ஆலோசனை வழங்குவதோ, ஒருத்தர்கிட்ட இவர்கிட்ட போனால் இந்த ஆலோசனை கொடுப்பார் அப்படின்னா அவருக்கு லக்னம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவருக்கே அவர்னால சில விஷயங்கள் சரி பண்ணணும், மற்றவங்களுக்கு ஆலோசனை செய்ய முடியாது இல்லைங்களா? அதனால் இப்போ குரு புதன் லக்னத்தில், புதனும் வந்து புத்திசாலி கிரகம், இயற்கை அறிவு. இப்போ லக்னத்தில் குரு புதன் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்கள் இயற்கையிலேயே வந்து சிறந்த அறிவு உள்ள மக்கள். அப்போது குரு புதன் சுக்கிரனும் அதுவும் ஒரு குரு தானே, ஸோ அவரும் இருக்கிறது நல்லது தான். இல்லை சூரியன் அல்லது சந்திரன். சந்திரன் இந்த சூரியன் சந்திரன் நிறைய கான்ட்ரவர்சி இருக்குங்க. ஒவ்வொரு ஜோதிடர் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. சில பேர் சூரியன் கெடுதல் செய்ய கிரகம், சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரன் நல்லது, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் ஆனால் இருந்தால் நல்லது தான். இப்போ ரிஷப லக்னத்தில் சந்திரன் உச்சம்னா அவருக்குலாம் அபார மூளை இருக்கும், கற்பனா சக்தி இருக்கும், பெரிய நாவலிஸ்ட்டாக இருப்பாங்க, ரைட்டராக இருப்பாங்க, சிந்தனையாளராக இருப்பாங்க, ஒரு புரட்சி பண்ணக்கூடிய சிந்தனை எழுத்தாளர்களாக கூட இருப்பாங்க. இப்போ நீங்கள் காலச்சக்கரத்துக்கே பார்த்தீங்கன்னா இந்த லக்கணம் வந்து வருவாய் ஸ்தானத்துக்கு விரயஸ்தானம். அதே வந்து இங்கே நல்ல சுபகிரகங்கள் இருந்தால் நல்லா வேலை செய்யும். அதே சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த 4 கிரகங்கள் ஏதாவது ஒரு கிரகங்கள் இங்கே இருக்குது அப்படின்னா, இல்லை இதில் ஏதாவது 3 கிரகங்கள் இருக்குது. ஏன்னா ராகு கேது எப்போவுமே ஆப்போசிட்டில் இருப்பாங்க. சனி ராகு செவ்வாய், இல்லை சனி கேது செவ்வாய் இப்படி இருக்குது அப்படின்னா அந்த பாவம் வந்து கெட்டிருக்குன்னு அர்த்தம். சிந்தனை வந்து தடுமாறும். அதே சனி பார்வை இருந்தாலும் தடுமாறும். செவ்வாய் பார்வை இருந்தாலும் அக்ரஸிவ், அதெல்லாம் சோல்ஜர் பிளானட்டு, சிந்திக்காது, டக்குன்னு முடிவு எடுப்பாங்க, தவறாக போய் முடியும். டக்குன்னு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது ஒன்றில் போய் அக்ரஸிவ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க ஷேர் மார்க்கெட்டில். ஏதோ ஒன்று சீக்கிரம் சம்பாதிக்கலாம்னு இந்த ஷார்ட்கட்டை வந்து யோசிக்கும். ராகு லக்னத்தில் இருப்பது, கேது லக்னத்தில் இருப்பது, செவ்வாய் சனிலாம் இருந்ததுன்னா, சனி இருந்ததுன்னா மந்த புத்தி, அவ்வளோ மந்தமாக ஸ்லோவாக இருக்கும். 30-40 வயசுக்கு மேலே தான் சரி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சிந்தனை அவங்களுக்கு வரும். ஸோ இதுதாங்க சிம்பிள். அப்போது வருவாய் ஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி, இப்போ சுக்கிரன் இங்கே இருக்கார், சூப்பர். ரிஷபம், சந்திரன் உச்சம், ஓ ஆறாம் பாவம் சூப்பராக இருக்குது, புதன் உச்சம், 10ஆம் பாவம் சனி ஆட்சி, செவ்வாய் இங்கே உச்சம் அப்படின்னா பயங்கரமாக இருக்குது அப்படின்னு நாம் தவறாக ப்ரெடிக்ட் பண்ணிடக்கூடாது. 2, 6, 10 இது நன்றாக இருந்தாலும் கிரகங்கள் ஆட்சி உச்சமாயிருந்தாலும் 1ஆம் பாவம் சிந்தனை சரியில்லை அப்படின்னா கதை முடிஞ்சுது, ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி இதற்கு திரிகோண பாவமான 5ஆம் பாவம், அதுக்கு அடுத்த திரிகோண பாவமான 9ஆம் பாவம், இந்த 3 பாவங்களும் ஒருவர் ஜாதகத்தில் நல்லா இருக்கணுங்க. 1 5 9. இப்போ 1 5 9 இதுதான் திரிகோண பாவங்கள்னு சொல்கிறது. அதாவது லக்ஷ்மி ஸ்தானங்கள், பேரே பாருங்கள், லக்ஷ்மி ஸ்தானம்னு வச்சுருக்காங்க. அப்போ நம்மளுக்கு தெரியும் 2 6 10க்கு லக்ஷ்மி ஸ்தானம்னு யாரும் பேர் வைக்கல. இந்த திரிகோணத்துக்கு 1 5 9 திரிகோணத்துக்கு தான் லக்ஷ்மி ஸ்தானம்னு பேர் வச்சுருக்காங்க. அதே 1 4 7 10 கேந்திர பாவம்க்கு விஷ்ணு ஸ்தானம்னு பேர். இப்போ இந்த லக்ஷ்மி ஸ்தானம் 5ஆம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும்.
பூர்வ புண்ணிய ஸ்தானம். பல ஜென்மாந்திரத்தில் என்னென்ன நல்லது கெட்டது பண்ணிட்டு வந்திருக்கேன்னு யாருனாலையும் நம்மளுக்கெல்லாம் சொல்ல தெரியாது, ஜோதிடனாலையெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, அதுக்கெல்லாம் ஞானம் வேணும். ஆனால் ஐந்தாம் பாவத்தில் நல்ல கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் நல்ல கர்மாவை கொண்டு வந்திருக்காங்க இந்த பிறவியில் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஐந்தில் வந்து இதே சுப கிரகங்கள் குரு, புதன், சுக்கிரன் இல்லை சூரியன், சந்திரன் இருக்குது அப்படின்னா அந்த பாவம் நல்லது. இதே சனி, ராகு, கேது, செவ்வாய் அங்கே இருக்குன்னா ஏதோ டிஸ்டர்பன்ஸ் ஆயிருக்குன்னு நீங்கள் ஈஸியாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஆறாம் பாவம் பாருங்கள், இது வந்து கடன் ஸ்தானம். இந்த பொருளாதார பாவத்தில் இந்த கடன் ஸ்தானத்துக்கு இப்போ நாம் ரெண்டுக்கு வருவாய் ஸ்தானத்துக்கு விரய பாவம் எது? லக்கணம். அதே வந்து கடன் ஸ்தானம், கடன் ஸ்தானத்துக்கு அல்லது வேலை ஸ்தானத்துக்கு விரய பாவம் அப்படிங்கிறது என்ன? இந்த ஐந்தாம் பாவம். 12ஆம் பாவம் விரய பாவங்கிறது இந்த ஐந்துங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். சொல்கிறாங்களே, புண்ணியம் செய்தவர் நிறைய புண்ணியம் செஞ்சுருக்காரு போல் நல்லா இருக்காரு அப்படின்னு நாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த ஐந்தாம் பாவங்கிறத புத்திஸ்தானம், அதாவது இயற்கையாக வரக்கூடிய புத்தி. இங்கே வந்து பிரெயின், அந்த பிரெயினுடைய ஃபங்க்ஷன்ஸு, கெப்பாசிட்டி, உள்ளே இருக்கிற அந்த திடப்பொருட்கள் எல்லாமே நல்லா இருக்கணும். இப்போ ஐன்ஸ்டைனுக்குலாம் பார்த்தீங்கன்னா பிரெயின் கொஞ்சம் ஹெவி வெயிட்டாக இருக்கும். அப்போ அவருடைய லக்னம்லாம் என்ன லக்னம் நம்மளுக்கு தெரியாது, இருந்தாலும் சொல்கிறேன் ஒரு உதாரணத்துக்கு. இப்போ ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது இந்த பூர்வ புண்ணிய புத்திஸ்தானம். புத்தி நல்லா இயற்கையாகவே அவருக்கு படிக்கலைனாலும் அவருக்கு அறிவு இருக்குங்க. ஞானம் வந்து இயற்கையாக இருக்கும். பல ஜென்மாந்திரத்தில் படித்த கல்விகள் அவருக்கு இந்த ஜென்மத்தில் உதவி புரியும். அப்போ ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கலாம், அவங்கள ஜோதிடர்களாக இருந்தாங்க அப்படின்னா நல்லா ஜோதிடம் சொல்லுவாங்க. அவங்களாம் படிக்கவே தேவையில்லை, இயற்கையாக அவங்களுக்கு வாக்கு சக்தியெலாம் இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த ஆறாம் பாவம் கடன் ஸ்தானத்துக்கு விரய பாவம் பாருங்கள், இந்த ஐந்தாம் பாவம். அப்போ ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் இந்த சுபகிரகங்கள் வலுவாக இருக்கோ அவங்களாம் கடனே வாங்க மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையில் கடன் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. அப்படியே ஏதாவது வாங்கினாங்கன்னா சும்மா ஏதாவது நார்மலாக ஏதாவது சமாளிக்கக்கூடிய அளவில் ஏதாவது கடன் வாங்குவாங்க. இஎம்ஐ ஏதோ பேருக்கு கிரெடிட் கார்டு ஆக்டிவாக இருக்கணுங்கிறதுக்காக பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணுவாங்களே ஒழிய இந்த கடனில் மூழ்குவதோ அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஆறாம் பாவத்துக்கு விரய பாவம் இது. அதே மாதிரி நல்ல வேலையும் கிடைக்கும், அவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ற நல்ல வேலை கிடைக்கும். இந்த ஐந்தாம் பாவம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவங்கிறது நம்மளுக்கு தெரியும் பாக்கியஸ்தானம். நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, பாக்கியசாலியா இவர், நீ பாக்கியசாலிடா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா ஒரு பேச்சுக்கு. பாக்கிய ஸ்தானம் அப்படிங்கிறது அதிர்ஷ்ட பாவம், இது லக்கு.
சரி, லக்கில் அவருக்கு ஈஸியாக காலேஜ் படித்தார், லக்கில் வேலை கிடச்சிருச்சு அப்படிங்கிறாங்க இல்லைங்களா. பிளேஸ்மெண்ட் வந்து வேலை கிடச்சிட்டு போயிட்டாப்புல. 60 பேர்த்தில் அவர் ஒரு 2 பேர் மட்டும் டக்குன்னு போயிடுவாங்க. அவங்க ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவம் அந்த டைமில் இயங்கிட்டு இருக்கணும். இப்போ இது நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, கரெக்டாக காலத்துக்கேற்ப தசாபுத்திகள் அவரவர் சுய ஜாதகத்தில் இந்த பாவம் இயங்கணும். காலேஜ் படித்து முடித்தோன்னே பிளேஸ்மெண்ட் வருது அப்படின்னா இந்த 9ஆம் பாவம், இங்கே மேஷ லக்னத்துக்கு 9ஆம் பாவம் குரு, தனுசு குரு, இங்கே இருக்கக்கூடிய கிரகங்கள் அல்லது இந்த குரு புத்தி குரு தசை ஏதோ ஒன்று இயங்கிட்டு இருந்துக்கு அப்படின்னா அவர்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் வேலை செய்யும். இப்போ இதுக்கு விரய பாவம், இந்த 10ஆம் பாவத்துக்கு மாற்றி எழுதியிருக்கேன், சாரி. அதாவது 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம், இந்த 2 6 10, இந்த 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரய பாவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவம் அதிர்ஷ்ட பாவம். ஸோ இந்த அதிர்ஷ்ட பாவம் நல்லா இருந்தது அப்படின்னா அவங்க மேக்ஸிமம் நீங்கள் பாருங்கள், பெரிய ஆட்கள் ராஜா வீட்டில் ஒருவர் பிறக்கிறார் அப்படின்னா, மன்னராட்சி இங்கே இல்லை, கல்ஃப் கண்ட்ரிஸில் இருக்குது. ராஜா வீட்டில் ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா அவரெல்லாம் எந்த தொழிலும் செய்ய மாட்டார். அவர் அப்படியே வழி வழியாக அந்த இது செய்வார். இங்கேயும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய மகன்கள் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி ராஜாவாக தான் இருக்கும். பிறக்கும்போதே ராஜா அப்படின்னா இந்த 9ஆம் பாவம் வேலை செய்யும். ஏன்னா 9ஆம் பாவங்கிறது தந்தை ஸ்தானம், பிதுர் ஸ்தானம், வழி வழியாக வரக்கூடிய சொத்து பத்துக்கள், அந்த ஒரு பவர். இப்போ 9ஆம் பாவம் அதிர்ஷ்ட பாவம், பாக்கியங்கள் நிறைந்த ஜாதகம் அப்படின்னாவே 9ஆம் பாவம் நல்லா இருக்குது. இதே 5 கிரகங்கள் இருக்குது அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த 4 கிரகங்கள் இருக்குன்னா 9ஆம் பாவம் கெட்டிருக்குன்னு அர்த்தம். இப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன பார்க்கணும், எடுத்தோன்னே இந்த வருவாய் ஸ்தான 6ஆம் பாவம் 10ஆம் பாவம் இந்த 3 பாவத்தை விட இந்த 1 5 9 நல்லா இருக்கணும். இந்த 9ஆம் பாவங்கிறது தந்தை, இந்த ஜாதகருடைய தந்தையை குறிப்பது. இதே 9க்கு 9ன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவத்திலேருந்து எண்ணி வாங்க, 1 2 3 4 5 6 7 8 9ன்னு பார்த்தீங்கன்னா இந்த 5ஆம் பாவம் வரும். 9க்கு 9 அப்பாவோட அப்பா தாத்தா பாவம் வரும். அப்போது ஒருவர் எந்த வழியில் வருகிறார், என்ன வம்சம், எப்படி அவர்கள் குல அமைப்பு, தாத்தா யார், அப்பா யார், ஜாதகர் யார், இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு தாத்தாவை உடைய குணநலங்களை பற்றி சொன்னாவே சில பேர் சொல்லிடுவாங்க, இந்த குடும்பம் எப்படி போகும், போக்கு சரியாக போகுமா, நல்லா பிழைக்குமா பிழைக்காதா அப்படின்னு. அடுத்து அப்பா, அடுத்தது இந்த இது. அதே ஜாதகருடைய 5ஆம் பாவம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள், ஜாதகருடைய குழந்தைகள். இது அப்படியே இது ஒரு சைக்கிள் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே போகும். அதாவது ஒருத்தரை பற்றி தெரிஞ்சாவே as is the father so is the சன்னுங்கிறது இதுதாங்க. ஸோ இந்த 3 பாவங்கள் நன்றாக இருக்க வேண்டும். ஸோ நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் என்னால் போட முடியும்.
ஸோ ஜோதிட ஆலோசனை இருக்கிறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்கள் அனுப்புங்க. ஜோதிடம் ஈஸியாக படிக்கலாம், யார் வேணாலும். நல்ல புத்தகங்கள் நல்லா வாங்கி படிங்க. நம்மளை ஒரு வருடமாக, கடந்த ஒரு வருடமாக நிறைய மேக்ஸிமம் எவ்வளோ வீடியோஸ் போட முடியுமோ அதெல்லாம் நான் எஃபர்ட் போட்டிருக்கேன். 200க்கும் கிட்டத்தட்ட 200 வீடியோஸ் வந்து நல்ல வீடியோஸ், நல்ல வரவேற்பு, எல்லாம் நல்லா சொல்லித்தரீங்க அப்படின்னாங்க. ஸோ மேலும் மேலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ லக்கணம் 1, 5, 9. இப்போ லக்கணத்தில் என்ன கிரகங்கள் நல்லா இருந்தால் வலு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் குரு புதன் இருக்கோ அப்படி, குரு அல்லது புதன் இருந்தால் நல்லது. அதே வந்து நீங்கள் காலச்சக்கரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவாதிபதி சூரியன், இப்போ சிம்மத்துக்கு சூரியன் தானே, இப்போ சூரியன் போய் இங்கே மேஷத்தில் தான் உச்சமாவார், மேஷத்தில் தான் சூரியன் உச்சமாகும். இப்போ மேஷ லக்னக்காரர்களுக்கு சூரியன் மேஷ லக்னத்திலேயே இருக்குது அப்படின்னா, மேஷத்திலேயே இருக்குது அப்படின்னா சூரியன் அங்கே உச்சமாகுது. இயற்கையிலேயே அவர் நல்ல வழி வந்தவர், நல்ல திடகாத்தமான சிந்தனை, மூளை, அறிவு எல்லாமே இருக்குது. அதே போல் ஒன்பதாம் பாவாதிபதி யாருன்னா குரு. குருவும் இங்கே இருக்குது அப்படின்னா குரு வந்து இங்கே திக்பலமாகுது. இப்போ காலச்சக்கரத்தின்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே ஜோதிடம் ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். காலச்சக்கரம்னா இந்த மேஷ லக்னத்தை வைத்து ஒரு எல்லா கிரகங்களுடைய அமைப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே மற்ற லக்னங்களுக்கு நீங்கள் ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கலாம். அப்போ லக்கணத்தில் ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம் சம்பந்தம் இருக்குது அப்படின்னாவே லக்ஷ்மி யோகம்னு சொல்லுவாங்க. பொதுவாக லக்கினாதிபதியும் ஒன்றாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்தாவே லக்ஷ்மி யோகம், அது தன யோகம், தனப்பிராப்தி, லக்ஷ்மி கடாட்சம் உள்ள ஜாதகம். அதுக்கப்புறம் தான் மற்ற யோகம் எல்லாமே. நீங்கள் கஜகேசரி யோகம், அந்த யோகம், தன யோகம், தன யோகங்களே நிறைய டைப்ஸ் ஆஃப் தன யோகம் இருக்குது. அதெல்லாம் எப்போ வேலை செய்யும் சார்? ரெண்டில் எனக்கு நிறைய பேர் கேட்குறாங்க, 2, 6 பற்றி இந்த வீடியோஸ் பார்த்துட்டு, சார் ரெண்டாம் இடத்துல எனக்கு சுக்கிரன் உச்சமாக இருக்குது, கும்பலக்கணம் சுக்கிரன் உச்சமாக இருக்குது, எனக்கு ஆனால் வந்து சுக்கிர தசை ஒழுங்காக வேலை செய்யலை. லக்கணத்தில் பார்த்தீங்கன்னா சனி ராகு கேது ஏதாவது இருக்கும், அது அவங்க பார்க்க மாட்டாங்க. ஸோ அதுதான். ஸோ 1, 5, 9 என்ன வழி, எப்படி வந்தோம், அதை என்ன கொண்டு வந்தோம், அதாவது அதிர்ஷ்ட பாவம் வேலை செய்தா, ஒன்பதாம் இடம் வேலை செய்தா, இல்லை வந்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியங்கள் நல்லா இருக்கா அப்படின்லாம் இருக்கா, இருந்தால் மட்டுமே இந்த பணம் சம்பாதிக்க முடியும். இல்லாட்டி வந்து எவ்வளோ முயற்சிகள் செய்தாலும் தடைகள் தாமதங்கள் வந்து கொண்டே இருக்கும். லக்கணத்திலேயோ இப்போ ஐந்தில் ஒன்றும் இல்லை, நீங்கள் சும்மா பொது பலன் ஃபிஃப்த் ஹவுஸ் ஐந்தில் சனி ராகு கேது இருக்குன்னாவே புத்திர தோஷன்ட்டுருவாங்க. இப்போ ஐந்தாம் இடம் வந்து பாவம், புண்ணிய பாவங்கள் கெட்டிருக்குன்னு அர்த்தம். ஒன்பதாம் இடத்தில் சனி ராகு கேது இருந்தாவே பித்ரு தோஷம்ன்ட்டுருவாங்க. இங்கே புத்திர தோஷம்பாங்க, இங்கே பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க. லக்கு கெட்டுரும்.
வந்த வழிகள், நம்மளுடைய முன்னோர்கள் உடைய ஆசி, குலதெய்வ அருள் எதுவுமே கிடைக்காம போயிடும். இப்போ இதெல்லாம் எதுவுமே கிடைக்கல அப்படின்னா அப்புறம் இந்த புத்திர தோஷம் இதுவும் ஒரு செல்வம் தான். பணத்தை விட மக்கள் செல்வம் தான் ஒருவருக்கு பெரிய செல்வம். அப்போ இது ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டாம் பாவத்தை விட இப்போ திருக்குறள்லேயே நீங்கள் அதுவும் பார்த்தீங்கன்னா செல்வம்ங்கிற அதிகாரத்தில் நிறையா இந்த பணம் பொருளாதார அதிகாரங்கள்லாம் நிறையா இருக்குது. அதில் படிச்சிங்கன்னா குழந்தை பாக்கியத்தை தான் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்லியிருப்பார் அவர். இப்போ ரெண்டாம் இடம் வருவாய் ஸ்தானத்தை விட ஐந்தாம் இடம் இது கெட்டுதுன்னா எல்லா பாவங்களுமே கெடும். 1, 5, 9 ஒருவருடைய சிந்தனை, அவர் என்ன ஆன்மா, நல்ல ஆன்மாவா, கெடுதல் செய்யக்கூடிய ஆன்மா, ஆண்மகன் ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கிறானா, எல்லாமே இதுதான். கேரக்டர் எப்படி என்னங்கிறது, என்ன மாதிரி வாழ்க்கை போகும், எல்லாமே 1, 5, 9 திரிகோண பாவங்கள், லக்ஷ்மி ஸ்தானம். இதை வந்து எல்லோரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாமே, சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே வந்து ஜோதிடம் நல்லா டீப்பாக படிச்சுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா புரிந்து கொள்ள முடியுது. ஸோ அதில் ஒரு 400 பேர் இன்றைக்கி 40,000 சப்ஸ்கிரைபர், ஒரு 400 பேர் ரொம்ப தீவிரமாக இருக்கிறீர்கள். நல்லது, வாழ்த்துக்கள் அந்த 400 பேருக்கு. ஏன்னா கடைசியாக நான் போட்ட சில ஆராய்ச்சிக்குரிய நல்ல டீப் வீடியோஸில் ஒரு 400 வியூஸ் தான் போகுது. அப்போ 400 பேர் தான் அந்த 40,000 பேர்த்தில் 10% தான் இருக்கிறீங்க. ஓகே, பரவாயில்ல, அது இருந்தாலே போதும். அட்லீஸ்ட் 400 பேர் நல்ல ஜோதிடர்களாக ஆராய்ச்சியாளர்களாக வருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, நன்றி, நன்றி.